Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas இருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன் தான். ஃபேன்சியாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ரேட் எவ்வளோக்கா? ஸோ எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய இந்த சாரீ உங்களுக்கு இதில் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் வரும். ஸோ ஆடி தள்ளுபடியில் நிறையா கலெக்ஷன்ஸ் இறக்கியிருக்காங்க. பேஸ் வந்து உங்களுக்கு ஒயிட்டில் வந்துடுது. பார்டர் வந்து அழகான ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூக்கு மேட்சப் ஆன மாதிரி உங்களுக்கு பார்டரும் ப்ளவுஸு வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே ஒயிட் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க ஒயிட் பேக்ரவுண்டில். இது முந்தானை. ஸோ முந்தானை வந்து உங்களுக்கு நெட்டட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது முந்தானை.
அங்கே வச்சுருவோமா, இங்கேயே காமிக்கலாம்.
ஆ முந்தானை இது டபுள் சைடு பார்டர் வந்திருக்கு. சாரீ வந்து உங்களுக்கு லைட் ஷேட் பேக்ரவுண்டோட அந்த டார்க்கர் ஷேடோட பார்டர் வரும்போது ரொம்ப ஹைலைட்டடாக ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் ப்ளூலேயே கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ அதிலே பிங்க் நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ளூ பேஸில் பார்த்தோம் இல்லையா, அதிலே இது வந்து உங்களுக்கு பிங்க் பார்டர் பேஸில் வருது. ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்தானை வந்து உங்களுக்கு நெட்டடில் வர்றது ரொம்பவே ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன் கலர் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தானை ப்ளவுஸில் வந்து கலர் வந்துடுது. இதாங்க ப்ளவுஸு. ஸோ ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சி கலெக்ஷன் தான். ஃப்ளாரல் டிசைனில் டிஜிட்டல் பிரிண்ட் ஃப்ளாரல் டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஆடி தள்ளுபடியில் அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் கலெக்ஷன்ஸாக வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் ஆடி தள்ளுபடி இல்லாமல் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா அதே ரேட்டில் வாங்கலாம். பட் இப்போ ஆடி தள்ளுபடியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரைஸ் டேக்கில் வந்தும் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குங்க. இது முந்தானை, முந்தானைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இது ப்ளவுஸ் அதே கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து ரெட் முந்தானை பார்டர் ப்ளவுஸ் ஒரே பேட்டர்ன் தாங்க. அந்த பார்டர் கலர் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ ரெட்டில் வந்து முந்தானை பார்டர் ப்ளவுஸ் வந்துடுது. செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய இந்த சாரியில் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ ஆடி தள்ளுபடியில் நல்ல ஆஃபரில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கலாம். அடுத்து ரொம்ப அழகான லாவெண்டர் பேஸில் இருக்குது பாருங்கள். ஒரு வயலட் பார்டர், ஒயிலட் முந்தானை, ப்ளவுஸும் ஒயலட்டில் வந்துடுது. ஸோ உங்கள் ஃபேவரட் கலரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ உள்ளேயும் உங்களுக்கு ஒயலட் கலர் வரனால ரொம்பவே அழகாக இருக்குது இந்த சாரீ.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.